வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் அறுபது வயதிற்கு பிறகும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நாம் என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும், குறிப்பாக அந்த டிப்ஸ் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இன்னும் உணவுகள் ஏதாவது எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கா அப்படின்ற அனைத்து வழிமுறைகளையும் பார்க்க போகிறோம். நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடிய பலருக்கும் அவங்களுடைய உடல் வந்து ஒத்துழைக்கிறது கிடையாது. வயதாகக்கூடிய காலங்களில் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டுகிட்டே இருக்கும். இதனால் ஏற்படக்கூடிய கவலை கூட நம் வாழ்நாளினுடைய எண்ணிக்கையை குறைச்சி விடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து குறைக்கும் மக்களே. உங்களுக்கு நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் அப்படின்ற ஆசை இருந்துச்சுன்னா உடனே இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த டிப்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் வந்து பாருங்கள். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். ஸோ இந்த வீடியோவுக்கு மட்டும் நீங்கள் லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த வழிமுறைகள் என்னென்னன்றதை விளக்கமாக பார்த்துருவோம். உடல் உபாதைகள் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இப்போது வயதாகும் போது உடலில் மெட்டபாலிசம் வந்து அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வளர்ச்சிதை மாற்றம் அவங்களுக்கு வந்து குறையும் போது தசைகள் தளர்வடைவது இயல்பான ஒரு விஷயமாகவே அவங்களுக்கு ஆகிடும். அதனால் பல்வேறு நோய்கள் ஈஸியாக அவங்களுக்கு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வயதாவதை வந்து ஒருவராலும் தடுக்க முடியாது. ஆனால் உடல் வந்து ஆரோக்கியமாக வைக்கிறது நம்மளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஸோ அது வந்து மோசமான நிலைக்கு செல்வதும் அவரவங்களுடைய கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ அன்றாடம் உடற்பயிற்சி நம்ம செய்கிறதுல ஆரம்பித்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை தொடங்கி தூங்குறது வரைக்குமே அனைத்து செயலையுமே ஆத்ம திருப்தியோடு நம்ம செய்கிறோம் அப்படின்னா, அதாவது முழுவதுமாகவே ஆரோக்கியமான வழிமுறைகளை கடைபிடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆரோக்கியமான வழிமுறைகள் உடல் உபாதைகள் எதுவும் ஏற்படாமல் நம்மை பாதுகாக்கிறதுக்கு நீண்ட நாட்கள் ஆயுளோட வாழ்வதற்கு உதவி செய்யும். ஸோ அந்த மாதிரியான வழிமுறைகளை நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை அந்த வகையில் தெரிந்து தெரிந்து நம்ம வந்து அடிக்கடி மெடிக்கல் செக்கப் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது. இப்போ முன்னாடியே சொன்னது போல் வயதான காலத்தில் எப்போது வேண்டுமானாலும் உடலில் வந்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பயப்பட தேவை இல்லை அப்படின்னாலும் வாரத்தில் அல்லது மாதத்தில் ஒரு தடவையாவது மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். அது வந்து ஜென்ரலாக பண்ணக்கூடிய மெடிக்கல் செக்கப்பாகவும் இருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய குடும்ப நல மருத்துவர்னு ஒருத்தர் இருப்பார் பார்த்தீங்களா, ஃபேமிலி டாக்டர். ஸோ அவர்கிட்டயுமே நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா மற்றவங்ககிட்ட வந்து கன்சல்ட் பண்ணும்போது நிறைய வந்து மெடிக்கல் கிரைம் நடக்குது அப்படின்ற அந்த ஒரு பாகுபாடு வந்து பார்க்கப்பட்டாலும் நீங்கள் உங்களோட உங்கள் குடும்ப மருத்துவ ஆலோசனை மருத்துவரை வந்து ஆலோசனை செய்து கொள்வது கூட நல்லது தான். மேலும் இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரத்த பரிசோதனை, பிபி ப்ராப்ளம் செக் பண்ணுறது, சுகர் ப்ராப்ளம் செக் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் அடிக்கடி வந்து பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. முன்னெச்சரிக்கையாக இருக்கும்பொழுது தேவையற்ற உடல்நல பிரச்சனைகளும் தற்காத்துக் கொள்ளலாம். குறிப்பாக அந்த மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் நமக்கு எதுவும் வராதுன்னு வச்சுக்கிங்களேன். கவலையோடு நம்ம எதுவும் இருக்க வேணாம். நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்குமோ இருந்துகிட்டே இருக்குமோ அப்படின்னு ஒரு தலைவலி வலிச்சா கூட நமக்கு வந்து ஒரு தலைவலி ஏற்பட்டால் கூட வேறு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ மாதத்தில் ஒரு தடவை அல்லது வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் செக் பண்ணுங்கள். அதுதான் உங்களுடைய உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மருத்துவ பரிசோதனை செய்யும் போது ஏதாவது நோய்கள் இருந்துச்சுன்னா முன்னாடியே கண்டறியப்பட்டு அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்ளும் போது நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து மனநலன் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். மனநலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே ஆரோக்கியமாக தான் இருக்கணும். அது என்ன அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
மனநலம் அப்படின்றது இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தான் அவங்களுக்கு அந்த ஞாபகம் வந்து இருக்க ஆரம்பிக்கும். ஞாபக மறதி அவங்களுக்கு ஏற்படுவது இயல்பாக தான் இருக்கும். மூளையை வந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா நிறைய வந்து பசில்ஸ் வந்து நம்ம சால்வ் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியம். நிறைய வந்து அந்த புதிர் கணக்குகள்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி புதிர் கணக்குகள் சரி பண்ணி பார்க்கலாம். புது புது வழிமுறைகளை வந்து நீங்கள் மேற்கொண்டு பார்க்கலாம். ஸோ அந்த புது புது வழிமுறைகள் சொல்ல போது வந்து புது புது விளையாட்டுகள் வந்து நீங்கள் செய்யலாம், உடற்பயிற்சிகள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது மனதையும் திடமாக வைத்துக்கொள்ளலாம், புத்துணர்ச்சியாக உங்களை வந்து நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் வந்து கரெக்டான லெவலில் தான் போயிட்டுருக்கீங்க அப்படின்றது வந்து உங்களுக்கே தோணும். ஸோ புதிய சிந்தனைகள் பிறக்கும்போது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், மனநலமும் உங்களுக்கு வந்து மேம்படும். அதனால் உங்களுடைய மூளையை ஆக்டிவிட்டியாக வச்சிருக்கிறதுக்கு வந்து இளைஞர்கள் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களும் மனநலத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு மனநலத்திற்கு சம்பந்தப்பட்ட வேலைகளை வந்து நம்ம செய்து கொண்டு இருக்கும்போது அந்த மூளைக்கு வேலை கொடுக்கும்போது அது சுறுசுறுப்பாக இயங்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நேர்மறை சிந்தனை உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே வளர்த்துக்கோங்க, எதிர்மறையான சிந்தனைகளை வந்து வளர்த்துக்காதீங்க. மனநலன் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு தேவையற்ற அழுக்குகளை மனதிலிருந்து நம்ம வெளியேற்றணும். ஸோ எப்போதுமே வந்து நேர்மறையாக மட்டும்தான் நம்ம சிந்திக்கணும். ஒன்லி பாசிட்டிவ் தாட்ஸ் மட்டும்தான் நமக்கு இருக்கணும். ஒவ்வொரு செயல்லையும் வந்து நல்ல எண்ணத்தோடு நம்ம வந்து அணுகும்போது உடலிலும் மனதிலும் அமைதியாகவும் தெளிவாகவும் நம்ம வந்து இருப்போம். மேலும் நேர்மறை சிந்தனைகளை வந்து நீங்கள் வளர்த்துக்கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த எதிர்மறை சிந்தனைகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலை அப்படின்னாலுமே அந்த விஷயத்தை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்ற அந்த ஒரு பாசிட்டிவிட்டி வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த பாசிட்டிவிட்டி ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ நேர்மறை சிந்தனைகளை எப்படியெல்லாம் வளர்த்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா யோகா, தியானம் போன்ற இந்த மாதிரி பயிற்சிகளை செய்யலாம், சுவாச பயிற்சிகள் செய்யலாம், மூச்சு பயிற்சியெல்லாம் செய்யும்போது மனதை அது வந்து ஒழுங்குபடுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். எப்போதுமே பாசிட்டிவான ஒரு திங்கிங்லேயே இருங்க. அதுக்கடுத்து வந்து அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களோ அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களோ அல்லது இளைஞர்களோ குழந்தைகளோ கூட ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா வயதான காலத்தில் பொதுவாக பெரும்பாலானோர் வந்து சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்று தூக்கம் தான். கடுமையான தூக்கமின்மை பிரச்சனை வந்து அவங்களுக்கு இருக்கும், ஸ்ட்ரெஸ் டென்ஷன் இருக்கும். சரியான நேரத்திற்கு தூங்கி காலையில் குறிப்பிட்ட நேரத்தில் எழுந்து விடுவதற்கு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா அப்போ தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ ஏறத்தாழ எட்டு மணி நேரங்கள் ஆரம்பித்து ஒன்பது மணி நேரம் வரை வயதானவர்கள் வந்து தூங்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த ஆரோக்கியமான நன்மைகள் அப்போ தான் கிடைக்கும். இப்போ வயதானவர்கள் வந்து ஐந்து மணி நேரம் உறங்குவது, ஆறு மணி நேரம் உறங்குவது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமான நன்மைகளை வந்து கொடுக்காது. அதுக்கு மாறாக அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் அது வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ நிம்மதியான தூக்கத்தை அவங்க எடுத்துக்கொள்ள பழகணும். தூங்க செல்வதற்கு முன்னாடி மனதில் ஓடக்கூடிய அனைத்து எண்ணங்களையுமே விடை கொடுத்ததற்கு வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி நிறைய வந்து இந்த மூச்சு பயிற்சி செய்கிறது, யோகாசனம் செய்கிறது, தியானம் செய்கிறது, இந்த மாதிரி வழக்கமான நடைமுறைகளை வந்து அவங்க மேற்கொள்ளும் போது அதிகமாக ஓவர் திங்கிங் எல்லாம் பண்ணாமல் மனநலன் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போது ஆரோக்கியமாக அவங்க வந்து தூங்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஆறு ஆழ்ந்த உறக்கம் அப்படின்றது வந்து அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. பிறருடன் உரையாடுதல் அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். மனதில் இருக்கக்கூடிய அந்த பாரங்களை வந்து அவங்க வெளிப்படுத்திட்டாங்க அப்படின்னாலே ஸோ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மனநலன் ஆரோக்கியமாக இருக்கும்போது உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்கும். அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து நீண்ட நாட்கள் ஆயுளோடு அவங்க வந்து வாழ முடியும். இப்போ வயதான காலத்தில் வீட்டிலேயே முடங்கி இருக்காமல் அடிக்கடி இந்த பார்க்குக்கு போகிறது, அந்த வெளியே எங்கேயாவது போயிட்டு வருது, பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து போகும்போது பல்வேறு நண்பர்களோடு அவங்க உரையாட ஆரம்பிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஐம்பது அறுபது வயதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய தாத்தா பாட்டியெல்லாம் வெளியே போகும்போது ஐம்பது அறுபது வயதில் இருக்கக்கூடிய அவங்களுடைய சக உறவினர்கள், சகோதரர்கள், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களோட கா ஜாலியாக உட்காந்து பேசுவாங்க. அது மாதிரி தனிமையில் வந்து அவங்க இல்லாமல் அனைத்து பேரையுமே வந்து சந்தித்து அவங்க பேசும்போது மன அழுத்தத்திலிருந்து அவங்கள வந்து பார்த்தோன்னா விடுபட செய்யலாம். குழந்தைகள் மற்றும் சிறுவர்களுடன் அவங்க வந்து விளையாட ஆரம்பிக்கலாம். முடியலன்னா அருகில் இருக்கக்கூடிய அந்த பார்க்குக்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்து விளையாடக்கூடிய குழந்தைகளை ரசித்து பார்க்கலாம். குடும்ப உறவினர்களோட மனம் விட்டு பேசணும். ஸோ பிறருடன் உரையாடி பேசுவது அப்படின்றது வந்து ஒரு விதமான ஒரு ப்ராப்ளத்துலேருந்து நம்ம ரிலீஃப் பண்ணக்கூடிய ஒரு முறை. மனதில் இருக்கக்கூடிய பாரங்களை மற்றவங்ககிட்ட வந்து சொல்கிறது அல்லது மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றது வந்து வெளியே போயிட்டு பார்க்குறது அப்படின்றதெல்லாம் அந்த அழகான ஒரு இயற்கையான காட்சியை ரசிக்கிறது, இது எல்லாமே ஒரு சார்ந்த ஒரு மருத்துவ மருத்துவ ரீதியில் நமக்கு இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழிமுறைகள் தான். ஸோ அதையும் வந்து ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வந்து செய்யலாம். வீட்டிலேயே அடைந்து கிடக்கும் போது நிறைய வந்து ஸ்ட்ரெஸ், டென்ஷன், டெப்ரெஷன் அவங்களாம் அவங்களுக்கு வந்து வரதான் செய்யும். பிபி, சுகர் ப்ராப்ளத்தையுமே அது வந்து ஏற்படுத்தும். மனநலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுத்தும் போது அது உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அதனால் கவனமாக இருக்கணும். உடல் எடை அவங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நீண்ட நாட்கள் வாழ வேணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா உடல் எடையை சரியான அளவில் பராமரிக்கணும். உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே கொடுக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு தான் நீங்கள் உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில் வந்து கரெக்டான லெவலில் வைத்திருக்கணுமே தவிர அதிகப்படியான கொழுப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொண்டு அபரிமிதமான அளவுக்கு உடல் எடையை வச்சிருக்கக்கூடாது. ஸோ உடலுக்கு தேவையான கலோரிகளை தெரிந்து கொண்டு ஆரோக்கியமான காய்கறிகள், பழ வகைகளை தினசரி உணவாக எடுத்துக்கணும். ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை ஐம்பது அறுபது வயதிற்கு மேற்பட்டிருக்கக்கூடிய முதியவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் தவிர்ப்பது தான் நல்லது. ஏன்னா அவங்க சுவைக்காக போயிட்டு ஆரோக்கியமற்ற உணவுகளை, இந்த மாதிரி கிரேவிகள், அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகள், செரிமானத்தை வந்து மேம்படுத்துவதற்கு உதவக்கூடிய உணவுகளை விட்டுட்டு செரிமானத்தை மேம்படுத்தாத அந்த மாவுச்சத்து இருக்கக்கூடிய நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றது, நார்ச்சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்வது, போதுமான அளவுக்கு அவங்க நீர் அருந்தாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணும்போது அது அவங்களுடைய அந்த வாழ்க்கை நடைமுறையே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பாதிக்கும். உடல் எடையிலையுமே வந்து மாற்றத்தை ஏற்படுத்திடும், செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுமே ஏற்படுத்திடும். அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவனித்து கொண்டு ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இந்த நடைமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது அது உங்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். ஸோ அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களும் இனிமையான வாழ்வு வாழ்வதற்காக தான் இந்த வழிமுறைகள். இந்த வழிமுறைகளை வந்து அனைவருமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இளைஞர்கள் கூட இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.